செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வேளாண் பட்ஜெட் தமிழக சட்டப்பேரவையில் நிகழ்ந்த பெரிய மாற்றம். வேளாண் பட்ஜெட்டால் விரக்தி அடைந்த நமது முதல்வர். தமிழக சட்டப்பேரவையில் அப்படி என்ன பெரிய மாற்றம் நிகழ்ந்தது? அதையெல்லாம் தாண்டி முதல்வர் ஏன் வேளாண் பட்ஜெட்டினால் விரக்தியில் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்ல போறேங்க. அதையெல்லாம் தாண்டி நான் ஒரு விவசாய பெருங்குடி மகனாக இருந்து இந்த வேளாண் பட்ஜெட் எப்படி இருக்குது, சிறப்பு அம்சங்கள் இருக்கிறதா, வேளாண் பெருங்குடி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த போதா, இந்த வேளாண் பட்ஜெட்டானது தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்குதா இல்லையா என்ற விஷயத்தை புட்டு புட்டு வைக்க போறேங்க. நேற்று பொது பட்ஜெட்டுக்கு நல்ல வரவேற்பு தந்தீங்க. இன்னைக்கும் வேளாண் பட்ஜெட்டை பற்றி என்னுடைய பார்வையை தான் வெளிப்படுத்த போறேன். இதற்கும் பேர் ஆதரவு தருவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் பேர் ஆதரவு எனக்கு பெருகிடும். சரி, இப்போ வேளாண் பட்ஜெட்டால் தமிழக சட்டமன்றத்தில் நிகழ்ந்த பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கு ஆதாரமாகத்தான் இந்த வீடியோவை நான் எடுத்தாந்துருக்கேன். இந்த வீடியோவை பாருங்க. நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் பட்ஜெட்டை படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் பாருங்களேன், கொஞ்சம் உத்து பாருங்களேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரியும். சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருங்குடி மக்கள் என்று சொல்லிட்டு எல்லாருடைய கழுத்திலையும் வந்து பச்சை துண்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. இதிலிருந்து என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழகத்துக்கு பிரதானமானது விவசாயம். விவசாயம் இல்லை என்றால் நாமெல்லாம் உயிர் வாழவே முடியாது. அதனால இந்த அரசாங்கம் யாருக்கு பின்னாடி இருக்கோ இல்லையோ, விவசாயிகளுடைய பின்னாடி இருக்கிறது. நாங்க விவசாயிகளுடைய முகமாகவே சட்டப்பேரவையில் எதிரொலிக்கின்றோம். அதுக்கு அடையாளமாகத்தான் நாங்க விவசாயம் செய்கிறோமோ இல்லையோ, விவசாய பட்ஜெட்டை படிக்கின்ற பொழுது நாங்க பச்சை கலர் துண்டு அணிந்திருக்கின்றோம், நாங்களே விவசாயியாக மாறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய பெருங்குடி மக்களே எதற்கும் பயப்படாதீங்க, நாங்க உங்க பின்னாடி இருக்கிறோம் அப்படின்னு சிம்பாலிக்கா காட்டுறாங்களாம். இதுல கூட இன்னொரு அதிசயம் நிகழ்ந்தது. நம்முடைய ஐயா முதல்வர் வந்து கழுத்துல பச்சை துண்டு போட்டு இல்லை, துணை முதல்வரும் பச்சை துண்டு போட்டு இல்லை, துரைமுருகன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை துண்டு போட்டு இல்லை. இவங்கெல்லாம் விவசாயி இல்லையா, ஆட்சியாளர்களா? மற்ற சட்டமன்ற மற்றும் அமைச்சர் பெருமக்கள் மட்டும்தான் விவசாயிகளா? எதற்கு இவங்க 3 பேருக்கும் பச்சை துண்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இதுதாங்க சட்டப்பேரவையில் நிகழ்ந்த பெரிய மாற்றம். ஏன்னா எத்தனையோ பட்ஜெட்டு எவ்வப்போது வந்து பார்த்தீங்கன்னா தாக்கலாயிருக்கும் சட்டமன்றத்தில். அப்போதெல்லாம் எந்த ஒரு அடையாளமும் சட்டப்பேரவையில் இருக்காது. ஆனால் இன்னைக்கு விவசாய பட்ஜெட்டை படிக்கின்ற போது ஒரு அடையாளமானது சட்டப்பேரவை முழுவதும் தென்பட்டது. இது பெரிய மாற்றங்கள் தானுங்களே. அதோட இந்த விவசாய பட்ஜெட்டினால நம்ம முதல்வர் ஏன் விரக்தியில் இருந்தாரு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு பட்ஜெட்டை படிக்கின்ற போதும் சரி, அந்த பட்ஜெட்டில் சிறப்பு திட்டங்களை சொல்லுகின்ற போதும் சரி, திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் அதே மாதிரி கூட்டணி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் மேசையை தட்டி வரவேற்கணும். ஆனால் இன்னைக்கு எப்படி இருந்தது தெரியுமா? சபாநாயகரே விட்டா தூங்கிடுவார் போல் இருக்குது. அப்படிதான் இன்னைக்கு சட்டமன்றமே இருந்தது. வேளாண் பட்ஜெட்டை அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக படிச்சாரா? அதனால தான் எல்லாரும் தூங்கி வழிந்தாங்களா? அந்த பட்ஜெட்டை படிக்கின்ற தருணத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் அவங்க கதையை பேசியிருந்தாங்க. தோலில் போட்டிருந்த துண்டை பிடிச்சி இழுத்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அவ்வப்போது தேநீர் வந்ததோ காஃபி வந்ததோ தெரியல, அடிக்கடி பருகி கொண்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு இந்த பட்ஜெட்டு சோர்வை தந்தது. ஏன்னா இந்த பட்ஜெட்டில் எத்தனையோ சிறப்பம்சங்கள் இருந்திருக்கலாம். இந்த சிறப்பம்சங்களுக்கான சொந்தக்காரர் யாரு? நம்ம முதல்வர். அதனால அந்த சிறப்பு திட்டங்களை படிக்கின்ற போதெல்லாம் மேஜையை தட்டுகின்ற போது முதல்வர் தமிழக விவசாயிகளுக்கு வாரி கொடுத்த விஷயமானது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் மேஜையை தட்டின மாதிரி தெரியல. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த வேளாண் பட்ஜெட்டில் சிறப்பு அம்சங்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாருங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்டை படிக்க படிக்க இதுதான் ஹைலைட்டு. இது வரைக்கும் பட்ஜெட்டில் படிக்காத சிறப்பு அம்சம் இதுதான். இது வரைக்கும் கடந்த ஆட்சியில் கொண்டு வராத சிறப்பு திட்டம் இதான்பா. பாத்தியா கரகோஷத்தை எப்படி மேசையை தட்டி வரவேற்கிறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்றதுக்கான ஒன்றுமே இல்லை. சரி, அப்படி ஒரு துறைக்கு தனியாக பட்ஜெட் விட்டு அந்த துறை வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லும்பொழுது நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் பட்ஜெட் படிப்பதற்கு முன்பாக கலைஞர் முதல்வருடைய புகழ பாடினார். அது வழக்கமான ஒன்றுதான் வச்சுங்களேன். அதற்கு பிறகு கடந்த காலங்களில் நாங்கள் வேளாண் பட்ஜெட்டை விட்டோம், அந்த பட்ஜெட்டினால என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்ஜெட்டை படிக்க ஆரம்பிச்சார். அப்படி சொல்லுகின்ற போது நாங்கள் வேளாண் பரப்புகளை அதிகரித்திருக்கிறோம். நீங்கள் 2019-20 காலகட்டத்தில் இருந்த வேளாண் பரப்பை பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய வேளாண் பரப்பை பாருங்க. இன்னைக்கு 151 லட்சம் ஹெக்டேர் நிலங்கள் விவசாய மற்றும் பாசன பரப்பு கொண்ட நிலங்களாக மாற்றியிருக்கிறோம் அப்படின்னு அமைச்சர் பெருமகனார் சொன்னார். பரவாயில்லையே, 2019க்கும் 2025க்கும் விவசாய நிலங்களானது 151 லட்சம் ஹெக்டேர் விரிவடைந்திருக்கிறது, இது நல்ல மாற்றம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அங்கே தான் ஒரு உண்மையை நம்முடைய அமைச்சர் மறைச்சிட்டாரு. ஏன்னா இதுவே போன வருஷம் வேளாண் பட்ஜெட் படிக்கின்ற பொழுது தமிழக விவசாய பரப்பு எவ்வளோன்னு பார்க்கும்பொழுது 155 லட்சம் ஹெக்டேர். ஆனால் சென்ற பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் இடையில எத்தனை லட்சம் ஹெக்டேர் குறைஞ்சிருக்கு தெரியுமா? 4 லட்சம் ஹெக்டேர் குறைந்திருக்கிறது. இந்த 4 லட்சம் விவசாய பரப்புகள் ஏன் குறைஞ்சது?
ஏன் குறைஞ்சது? அவையெல்லாம் என்னவா மாறி இருக்குது? எந்த தகவலும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த 4 லட்சம் ஹெக்டேர் ஆனது வீட்டுமனை பட்டாக்களாக, ரியல் எஸ்டேட்டாக மாற்றப்பட்டிருக்கும். இந்த வேளாண் பட்ஜெட் விட்டும் விவசாய பெருங்குடி மக்கள் வேளாண்மை விட்டுட்டு எங்கேயோ இடம் பெயர்கின்றார்கள். அதனால வேளாண் பெருங்குடி மக்களை அந்த நிலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்க்கணும்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கணும்? தொழிலில் வருமானம் கிடைக்கணும். லாபம் இல்லாமல் எவனாவது எந்த தொழிலாக செய்வானா? பாரம்பரியம் அதுக்காக செஞ்சுட்டு போறாங்க சில பேர்லாம், இல்லைன்னு சொல்ல. அடுத்த ஒரு இடத்துல வேலை பார்க்கின்ற போது கை கட்டிக்கிட்டு பதில் சொல்லணும். ஆனால் வேளாண் தொழில் செய்கின்ற போது யாருக்கும் பதில் சொல்லவே தேவையில்லை. அதனால பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண் குடியாகவே இன்னும் இருக்கிறாங்க. ஆனால் திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்துச்சு. என்ன தெரியுமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நெல் குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் குறைந்தபட்ச ஆதார விலை, கரும்புக்கு டன்னுக்கு 4000 ரூபாய், யாரும் எங்கேயும் அசைக்கவே முடியாது, நாங்கள் உயர்த்தி காட்டுவோம் அப்படின்னாங்க. இதோ 4 ஆண்டு காலம் முடிய போது 5வது வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டாரு. ஆனாலும் இன்னும் குறைந்தபட்ச ஆதார விலையானது 2500 ரூபாய் உறுதிப்படுத்த முடியல நெல்லுக்கு, கரும்புக்கு 4000 ரூபாய் உறுதிப்படுத்தவே முடியல. இப்படி இருந்தா தனியாக வேளாண் பட்ஜெட் போட்டா என்ன, போடாட்டா என்ன? இந்த துறைக்கு தனி கவனம் செலுத்துகின்றோம், இந்த துறைக்கென்று தனி செயலாளரை போட்டிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஆண்டும் 40,000 கோடிக்கு மேலாக வேளாண் துறைக்காக ஒதுக்குகின்றோம் அப்படிங்கிறாங்க. இந்த முறை கூட 45,661 கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண் பட்ஜெட்டுக்காக நிதியை ஒதுக்கியிருக்காங்க. ஒதுக்கிருந்து என்ன புரோஜனம்? விவசாயிகள் வேளாண்மை விட்டுட்டு எங்கேயோ வெளியேறிருக்காங்க. அதனால தான் 4 லட்சம் ஹெக்டேர் விளைநிலங்களானது வீட்டு மனைகளாக மாறி இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த குறைஞ்சபட்ச ஆதார விலையை ஏன் விவசாயி கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தக்காளி என்ன விலை தெரியுமா? 8 ரூபா கடைகள்லே. கடைகள்லேயே ஒரு கிலோ தக்காளி 8 ரூபான்னு வச்சுங்க. ஆனால் விவசாயிக்கிட்ட எவ்வளோக்கு வாங்கியிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு கிலோ 1 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. இல்லையா? அதை செடியில் இருக்கு பாருங்க தக்காளி, பறிச்சுக்கிட்டு போவாங்க. ஏன்னா விலை வச்சுட்டு அப்படியே உழ முடியல, மனசு வரல, மாடுகளும் எவ்வளோதான் சாப்பிடும், பறிச்சுட்டு போங்க அப்படின்னு விவசாயி சும்மா கொடுத்துருப்பான். அதனால தான் மார்க்கெட்டில் கிலோ 8 ரூபாய்க்கு கிடைக்குது தக்காளி. ஆனால் குறைந்தபட்ச ஆதார விலை இருந்தால் அது விளைபொருட்களுக்கு உச்சபட்ச விலையும் கிடைக்காது, அதே மாதிரி குறைந்தபட்ச விலையும் கிடைக்காது. ஸ்டாண்டர்டாக ஒரு பொருளை விளை வச்சோம்னா நமக்கு இவ்வளோ விலை உறுதிடா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயி நினைப்பான். அதனால குறைந்தபட்ச ஆதார விலையும் இவங்க உறுதிப்படுத்தலை. ஆனால் டன்னுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற விலையை விட ஊக்கப்படுத்துகின்ற ஊக்கத்தொகையாக 297 ரூபாய் கூடுதலாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நெல்லுக்கு அப்படி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியல. சரி, இப்போ ஏதாவது சிறப்பு திட்டங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா?
இப்போ டாக்டர் MS Swaminathan இருந்தார். அவர் பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விருது கொடுக்க போகிறாங்க. அந்த விருது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேளாண் துறையில் புதிய கண்டுபிடிப்புகள் உருவாக்குச்சுன்னா அதுக்கான பரிசு தராங்க. அது மாதிரி நல்ல விவசாயிப்பா, இவன் தொடர்ந்து சூப்பராக வேலை பார்த்துட்டு வரான்பா அப்படின்னு ஒரு 100 விவசாயிகளை கண்டுபிடிச்சி சீனா, ஜப்பான், வியட்நாம், தாய்லாந்து இது போன்ற நாடுகளுக்கு விவசாயிகளை கூட்டும் போயிட்டு அங்கே வேளாண்மையானது எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்குது, நவீனமாக மாறி இருக்கிறது, வேளாண் உற்பத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே நேரடியாக பார்வையிடுவதற்காக அழைச்சிக்கிட்டு போக போகிறாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மையில் சிறந்து விளங்கக்கூடிய விவசாயிகளுக்கு பரிசு கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே பரிசு கொடுக்குறாங்க, ஆனால் இப்போது 2 லட்சமாக உயர்த்தியிருக்கின்றார்கள். நாங்கள் கூட கேழ்வரகுல தமிழ்நாட்டில் முதல் பரிசு வாங்கினோம். எங்களுக்கு பரிசு தொகை 10,000 ரூபா கொடுத்தாங்க அன்றைய தருணத்தில். டிடி பொதிகைன்னு நினைக்கிறேன் அந்த தருணத்தில் வந்து பேட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. நான் இப்போ சின்ன பையனாக இருந்தேன். எங்கள் அப்பா தான் பேட்டி கொடுத்தார். கேழ்வரகுல ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வந்தோம். இப்போவும் அதே மாதிரி தான் சிறுதானிய பயிர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து 3 விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சம், 1.5 லட்சம், 1 லட்சம் என்று 3 பிரைஸ்களை தரப்போகிறாங்க. அதற்கு பிறகு நம்மாழ்வார் பெயரில் வந்து ஒரு பிரைஸ் கொடுக்க போகிறாங்க. உயிர்ம வேளாண்மை. உயிர்ம வேளாண்மைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நுண்ணுயிர்கள், நைட்ரஜன் சத்து நிலத்தில் கிரகிக்கக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்குவதற்கு மண்புழுவு, பஞ்சகவ்யம் இது போன்ற இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்கக்கூடிய உயிர்ம வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயிகள் 3 பேருக்கு பிரைஸ் கொடுக்க போகிறாங்க நம்மாழ்வார் பெயரில். அதற்கு பிறகு தூத்துக்குடி, சென்னை மற்றும் கோயம்புத்தூர், மதுரை இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா விளைபொருட்கள் தர நிர்ணயம் இதை செய்யக்கூடிய ஆய்வு மையங்களை அமைக்க போகிறாங்க. அப்புறம் உழவர் சந்தையில் நீங்கள் காய்கறி வாங்கிறதுக்கு நேராக கூட போக தேவையில்ல, ஒரு இணையதளத்தை உருவாக்க போகிறாங்க. உழவர் சந்தையை மேம்படுத்த போகிறாங்க. பல இடங்களில் கட்டிடங்கள் சிதைந்து போயிருக்குது, அந்த கட்டிடங்களையும் செப்பனிட போகிறாங்க. கூடவே உழவர் சந்தையில் வந்து ஆன்லைன் மூலமாக காய்கறி வாங்கலாம், அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு செய்ய போகிறாங்க. அதற்கு பிறகு புவிசார் குறியீடு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மதுரை மல்லி, அதோட சேலம் மாம்பழம், அப்புறம் ஈரோடு மஞ்சள், இந்த மாதிரி தனித்துவமான பொருட்கள் சில இடங்களில் மட்டுமே விளையும். அந்த மாதிரி ஒரு 5 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வாங்க போகிறாங்க. அது என்னென்னு பார்க்கும்போது நல்லூர் வரகு, வேதாரண்யம் முல்லை, நத்தம் புளி, ஆயக்குடி கொய்யா, அப்புறம் கப்பல்பட்டி கரும்பு, முருங்கை, இந்த 5 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வாங்க போகிறாங்க. எல்லா இடத்துலையும் இது வளைந்தாலும் இந்த இடங்களில் தான் சிறப்பானவையாக இருக்கிறது. இதனுடைய டேஸ்ட்டும் சரி, இதனுடைய மகிமையும் சரி வேற அப்படின்னு சொல்லிட்டு புவிசார் குறியீடு வாங்க போறாங்க. அதோட மின்சார இணைப்பு இல்லாத 1000 விவசாயிகளுக்கு தனித்து சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்பு செட்டுகளை வழங்க 24 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இனி கவலை கிடையாது, எனக்கு கரண்ட்டே வராது போலகுது, எவ்வளோ தூரத்துலேருந்து நான் கம்பம் நட்டுன்னு வருது அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு சூரிய மின்சக்தி மூலமாக இயங்கக்கூடிய வசதியை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க.
அப்புறம் சிறு குறு விவசாயிகளின் பயனுக்காக 130 வேளாண் எந்திர வாடகை மையங்களை 10.50 கோடியில் உருவாக்கப்படும். என்கிட்ட டிராக்டர் இல்லை, அது மட்டும் இல்லை, எவனாவது வந்து ஏர் ஓட்டுறா டிராக்டரில் அப்படின்னு சொன்னால் ஓட்டுறதுக்கு வரலன்னா அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா வாடகை எந்திரங்களை வச்சுருக்கோம், அதை போய் நீங்கள் எடுத்து வந்து ஓட்டிக்கலாம். அப்புறம் பண்ருட்டி போன்ற இடங்களில் முந்திரி அதிகமாக விளையுது, அதை ஊக்குவிப்பதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் 10 கோடி ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்டத்தை உருவாக்க போகிறாங்களாம். அதே மாதிரி வெங்காயம் சில தருணங்களில் அதிகமாக விளையுது, சில தருணங்களில் குறைவாக கிடைக்குது. அதிகமாக விளைகின்ற தருணத்தில் பாதுகாப்பதற்காக வெங்காயத்தை பாதுகாக்கக்கூடிய குடோன்களை உருவாக்க போகிறாங்களாம். அதற்கு பிறகு சிறுதானியங்களை உற்பத்தி செய்வதற்காக 52.44 கோடி ரூபாய் உருவாக்கியிருக்கிறாங்க. இதன் மூலமாக சர்க்கரை வியாதிக்காரங்களாம் சிறுதானியத்தை வாங்கி பயன்படுத்துகின்ற போது உடல் நலம் பாதுகாக்கப்படும். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிறுதானியத்தை ஊக்குவிப்பதற்காக சிறுதானிய இயக்கத்தை தொடங்க போகிறாங்களாம். அதோட பசுமை தமிழ்நாட்டை உருவாக்க போகிறாங்களாம். அதற்காக பசுமை தமிழ்நாடு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு வேளாண் கொள்கையை உருவாக்க போகிறாங்களாம். மானாவாரி நிலங்களில் கோடை தருணத்தில் பயிர் செய்வது ஊக்குவிப்பதற்காக அப்படி கோடை தருணத்தில் நீங்கள் விவசாயம் செஞ்சீங்கன்னா தமிழக அரசாங்கமானது 2000 ரூபாய் மானியம் கொடுக்கும். அந்த 2000 ரூபாய் உரமாக இருக்கலாம், இல்லை விதையாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். கோடை தருணத்தில் நீங்கள் விவசாயம் செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் 2000 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி 42 கோடியில் 1000 முதலமைச்சர் உழவர் சேவை மையத்தை உருவாக்க போகிறாங்க. என்ன பிரச்சனை ஏதுப்பா அப்படின்னு போயிட்டு விவசாயம் தொடர்பாக சந்தேகத்தை கேட்டுக்கலாம், அதையும் தொடங்க போகிறாங்க. அதற்கு பிறகு கோடை காலங்களில் சாகுபடி குறைவால் ஏற்படுகின்ற காய்கறி பற்றாக்குறை ஈடு செய்வதற்காக நீங்கள் கோடை காலத்தில் நீங்கள் காய்கறி சாகுபடி செஞ்சீங்கன்னா அதை ஊக்குவிப்பதற்காக 10 கோடியே 50 லட்சம் ரூபாய் திட்டத்தில் நிதி ஒதுக்கியிருக்காங்க. இனி கவலைப்படாதீங்க, கோடை காலத்தில் பயிர் வச்சேன் சுத்தமாக பூச்சி அப்படின்னா இழப்பீடு கொடுப்பாங்க. 1 கோடி ரூபாயில் நறுமண ரோஜா, உதிரி ரோஜா அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த போகிறாங்களாம். ஏன்னா பெங்களூர் ரோஸ் என்று சொல்லிட்டு சாதா வகை வாசனை குறைவாக இருக்கக்கூடிய ரோஜாக்களை மட்டுமே, உதிரி இல்லாத ரோஜாக்களை மட்டுமே உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால் நறுமண வாசனை கொண்ட உதிரி ரோஜாவை ஊக்குவிக்கும் விதமாக 1 கோடி ரூபாயில் ஒரு திட்டம். அதற்கு பிறகு 17,000 விவசாயிகள் விவசாய கருவிகள் வாங்குறதா இருந்தால் 295 கோடி ரூபாயில் ஒரு புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு 50 கோடி ரூபாயில் மதிப்பு கூட்டு பொருளாக விவசாய பொருட்களை மாற்றுகின்ற மையங்களை உருவாக்க போகிறாங்க. இப்படி பல திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்குது. கிட்டத்தட்ட இந்த பட்ஜெட்டு 1 மணி நேரம் 40 நிமிஷம் படித்தாங்க. அத்தனையும் நான் சொன்னேன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், நேரம் கடந்து போயிடும். மொத்தத்தில் விவசாயிகளுக்கு எந்தவித ஏற்றமும் கிடையாது. நம்ம அண்ணாமலை இதை பற்றி சொல்லுகின்ற போது வெறுமனே ஒரு காகிதத்தை படிச்சிருந்தா கூட மனம் வீசியிருக்கும். ஆனால் வேளாண் பட்ஜெட் என்று சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக தமிழக மக்களை விவசாயிகளை ஏமாற்றுகின்ற பட்ஜெட்டாக இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிவிட்டு 1 மணி நேரம் 40 நிமிஷம் படிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பொது பட்ஜெட்டில் எதெல்லாம் துறைகள் இருக்குதோ அந்த துறையில் இருக்கக்கூடிய வேளாண் சார்ந்த விஷயங்களை ஒவ்வொன்றா சேர்த்து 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 வச்சுக்கிட்டு எங்களை 1.75 மணி நேரம் அவையில் உட்கார வச்சு, ஏப்பா பட்ஜெட்டில் இது வரப்போகுது அது வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ஏமாத்திட்டீங்க. மொத்தத்தில் இந்த பட்ஜெட்டு அவியல் மாதிரி இருக்குது, கூட்டு பொரியல் மாதிரி இருக்குது. இப்போ மின்சாரத்துறையை நேற்றே படிச்சுட்டாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு மின்சாரம் கொடுக்கப்படுகின்ற விஷயமானது இந்த வேளாண் பட்ஜெட்லையும் இருக்குது. அதே மாதிரி போக்குவரத்து, நெல்லை கொண்டு போகிறதுக்கு நேற்று போக்குவரத்து துறையை பற்றி படிச்சுட்டாங்க. இப்படி விவசாயம் சார்ந்த பல்வேறுபட்ட துறைகளை ஒன்றா இணைச்சி 1 மணி நேரம் 40 நிமிஷம் எங்களை உட்கார வச்சு ஆஹா இஹோன்னு அவங்களையே புகழ்ந்துக்கிட்டு ஒரு பட்ஜெட்டை படிச்சுட்டாங்களே, வெறுப்பேறி வெளியே வந்துட்டோம்பா. அது மட்டும் கிடையாது, வேளாண் பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டிருப்பது ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்கம்பா. ஆனால் இவங்க நீர்வளத்தை பெருக்குவதற்கோ நிலவளத்தை பெருக்குவதற்கோ ஒன்றுமே இந்த பட்ஜெட்டில் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. மொத்தத்தில் எந்த ஒரு விவசாயிக்கும் இந்த பட்ஜெட்டில் இது இருக்குப்பா, தெம்பா இருக்கணும்பா அப்படின்னு தனித்து அடையாளம் காண முடியாத கொழ கொழன்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் தான் அடங்கியிருந்தது. சரி நண்பர்களே, இந்த பட்ஜெட்டை பற்றி எனக்கு தெரிந்த வரைக்கும் சொல்லிட்டு, ஏன்னா பட்ஜெட்டில் சிறப்பம்சங்கள் இருந்தால் அந்த சட்டமன்றத்திலே மேசையை தட்டியிருப்பாங்க. நம்ம முதலமைச்சரும் நாம் கொண்டு வந்த வேளாண் பட்ஜெட்டு அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவரும் குஷியில் இருப்பார். கட்சிக்காரனே பெஞ்சை தட்டி இந்த பட்ஜெட்டை வரவேற்காத போது முதல்வர் விரக்தியில் தானே இருப்பார். அப்படிதான் நேற்றைய பட்ஜெட்டு மக்கள் வெறுத்து போயிட்டாங்க, ஒன்றுமே இல்லை, அதை பார்க்கறது கூட யாரும் வரல. இன்னைக்கு சட்டப்பேரவையில் யாரும் மேசையை தட்டாதனால நம்ம முதல்வரே வெறுத்து போயிட்டார் என்பதுதான் உண்மை. உண்மையை உள்ளபடி சொல்லிட்டேன். பிறகு வேளாண் பட்ஜெட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸில் சொல்லலாம். நன்றி நண்பர்களே.